Mannar காற்றாலை திட்டம் ஒரு மாத காலத்துக்கு இடைநிறுத்தப்படுகிறது. ஜனாதிபதியுடனான சந்திப்பில் தீர்மானம். பிள்ளையானின் பிரதான துப்பாக்கிதாரி மட்டக்களப்பில் கைது. முல்லைத்தீவில் உயிரிழந்த தமிழ் இளைஞன் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். ஹர்த்தாலுக்காக தொழிற்சங்கங்களின் ஆதரவை கோரும் சுமந்திரன். இராணுவமும் புலிகளும் குற்றங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும் வலியுறுத்தும் அமெரிக்கா. அரசியலில் கிடைத்த பெரும் சொத்து ஹரிணி பிமல் பெருமிதம். செம்மணி தொடர்பான விசாரணை முறையாக நடாத்தப்படுகிறது. குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் ராமலிங்கம் சந்திரசேகர். மத்திய வங்கிக்காக வாங்கப்பட்ட வாகனங்கள் குறித்து வெளியான தகவல். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கும் சர்ச்சைக்குரிய விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுவர் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழு பிரதிநிதிகள் உள்ளிட்ட தரப்பினர் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கும் திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடைநிறுத்தி வைப்பதுடன் அதற்குள் குறித்த காற்றாலை திட்டம் தொடர்பாக உரிய தரப்பினர் மன்னார் மக்களின் அபிப்பிராயங்களை பெறுவதெனவும் அந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் மன்னார் தீவில் மக்கள் குடியிருப்புகள் உள்ள பகுதிகளில் இத்தகைய காற்றாலை திட்டங்கள் தேவையில்லை என கலந்துரையாடலில் கலந்து கொண்ட வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழு பிரதிநிதிகள் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தப்பட்டது. அத்தோடு மன்னாரில் காற்றாலை அமைக்கும் திட்டத்தை மன்னார் மக்கள் எதிரானவர்கள் இல்லை எனவும் மன்னார் தீவுக்குள் குடியிருப்புகள் உள்ள பகுதிகள் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்கும் செயற்பாட்டையே மன்னார் மக்கள் எதிர்ப்பதாக ஜனாதிபதியிடம் இதன் போது தெளிவுபடுத்தப்பட்டது. அதேவேளை கடந்த கால இனவாத அரசாங்கங்களால் இத்தகைய காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைப்பதற்கான அமைச்சரவை அனுமதிகளை வழங்கியுள்ள போதிலும் காற்றாலை அமைப்பு தொடர்பில் மக்களின் கருத்துக்கள் ஆலோசனைகள் கேட்டறியப்படவில்லை எனவும் இதன்போது ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டப்பட்டது. காற்றாலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படுவதுடன் இவ்விடயத்தில் மன்னார் மக்களின் அபிப்பிராயங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என ஜனாதிபதியிடம் வலியுறுத்தப்பட்டது. இதன்போது மன்னார் காற்றாலை திட்டத்தால் ஏற்படும் சிக்கல் மற்றும் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடைநிறுத்தி மக்களின் அபிப்பிராயங்களை பெறுவதென முடிவெடுக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், செல்வம் அடைக்கலநாதன், காதர் மஸ்தான், ரிசாட் பதியுதீன், பாலி சமரசிங்க, மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் மன்னார் பிரஜைகள் குழு உறுப்பினர்கள் உட்பட பலரும் பங்கேற்றனர்.
வவுனியா மாவட்டத்தில் உள்ள நான்கு உள்ளூராட்சி சபைகளிலும் ஆளும் தரப்பாக உள்ள உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு ஒருநாள் விசேட செயலமர்வு ஒன்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களின் ஒழுங்கமைப்பில் இலங்கை உள்ளூராட்சி மன்ற அமைப்புகள் சம்மேளனத்தினால் நேற்று வவுனியா மாநகர சபையின் நகர மண்டபத்தில் நடைபெற்றது. உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகள், சட்டத்திட்டங்கள், நியதிகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது விளக்கம் அளிக்கப்பட்டது. மேற்படி இந்த செயலமர்வின் ஆரம்ப நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களின் செயலாளர் பாலசந்திரன் சிந்துயன், கட்சியின் வவுனியா மாவட்ட கிளையின் செயலாளர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். அதுடன் மாநகர மேஜர், பிரதி மேஜர், பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், உறுப்பினர்கள், எஃப்எஸ்எல்ஜிஏ அமைப்பின் பிரதிநிதிகள் ஆகியோரும் கலந்து கொண்டனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் துப்பாக்கிதாரியான முகமது சாஹித் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று குற்றப்புலனாய்வுத்துறையினரால் மட்டக்களப்பு காத்தான்குடியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஏப்ரல் மாதம் கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். அவரிடம் தொடர்ந்து இடம்பெற்று வரும் விசாரணை அடுத்து காத்தான்குடியைச் சேர்ந்த கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் இருந்து பிள்ளையானுடன் செயற்பட்ட நாற்பத்தி ஐந்து வயதுடைய முகமது சாஹித் இன்று கைது செய்யப்பட்டார். இதேவேளை கைது செய்யப்பட்ட முகமது சாஹித் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினேழாம் தேதி காத்தான்குடி மீன்பிடி லாகா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தனிமையில் இருந்த பெண்ணிடம் தங்க ஆபரணங்கள் கொள்ளையடிப்பதற்காக கைத்துப்பாக்கியால் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளார். இதனையடுத்து அவரை போலீசார் கைது செய்து மூன்று நாள் துடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதன் பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட முகமது சாஹித் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை இடம்பெற்று வருகிறது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்தோடு தவறு செய்தால் யாரென்றாலும் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவது எமது பொறுப்பாகும். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று பழைய கச்சேரி மண்டபத்தில் இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மூன்று இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. அங்கு இரும்பு தேடப்பட்டதாக தெரிய வந்துள்ளதுடன் இது தொடர்பில் இராணுவத்தினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இரும்பு கடத்தலில் மூன்று இராணுவத்தினர் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் நிமித்தம் மூன்று இராணுவத்தினரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. எனவே தவறு செய்தால் யாரென்றாலும் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவது எமது பொறுப்பாகும். அதேவேளை இராணுவ முகாம்களையே போலீஸ் நிலையங்கள் அவசியமில்லாமல் அகற்ற வேண்டியது இல்லை என ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சர் என்ற முறையில் பாதுகாப்பான அல்லது முக்கியமான இடங்களை தவிர நில விடுவிப்பினை தொடக்கத்திலிருந்து கூடுதல் நிலங்களை விடுவித்துள்ளோம். பிரச்சினை தொடர்பாக இன்று விவாதித்தோம். எனவே எங்கள் முதல் நோக்கம் மக்களின் நிலம் போலீஸ் நிலையங்கள் கையகப்படுத்தி இருந்தால் மாற்று இடத்தை கண்டுபிடிப்பதாகும். எனவே தேவையற்ற குழப்பத்தை உருவாக்குவதல்ல, மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே எங்கள் கொள்கை என தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி ஹர்த்தால் அனுஷ்டிக்குமாறு தமிழரசுக் கட்சியின் செயலாளரினால் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எழுத்து மூலமாக கடிதம் எமது சங்கத்துக்கு கிடைக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என வவுனியா வர்த்தக சங்கத்தின் செயலாளர் மயூரதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வவுனியா வர்த்தக சங்க பிரதிநிதிகளை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இது தொடர்பில் வர்த்தக சங்கத்தின் செயலாளரிடம் தொடர்பு கொண்டு கேள்வி எழுப்பப்பட்ட போது ஹர்த்தாலுக்கு ஆதரவு கூறி தமிழரசுக் கட்சியின் செயலாளர் தொடர்பு கொண்டிருந்தார். எனினும் எழுத்து மூலமாக கடிதம் கிடைக்கும் பட்சத்தில் எமது சங்கத்தின் நிர்வாக சபை கூடி ஹர்த்தாலுக்கான ஆதரவு தெரிவிப்பதா இல்லையா என்பதன் முடிவு எட்டப்படும் என அவர் தெரிவித்ததாக குறிப்பிட்டார். இதேவேளை சுமந்திரன் கிளிநொச்சி வர்த்தக சங்க உறுப்பினர்களுடனும் கலந்துரையாடி கட்டாளுக்கு ஆதரவு வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அதேபோல் மட்டக்களப்பிலும் தொழிற்சங்கங்கள் ஆதரவு வழங்கும் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாண தொழிற்சங்கங்களுடனும் கதைத்து வர்த்தக சங்கத்துடனும் கதைத்துள்ளதாகவும் அவர்களும் முடிவு அறிவிப்பதாக தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் உள்ள வர்த்தக சங்கங்கள் ஆதரவு வழங்குவதற்கான முடிவை அறிவிப்பதாக தெரிவித்துள்ளது. அனைத்து வர்த்தக சங்கங்களும் எழுத்து மூலமான கோரிக்கையை வேண்டி நிற்பதாக குறிப்பிடப்படுவது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. விரைவில் தாம் எழுத்து மூலமான கோரிக்கையை வழங்க உள்ளதாக சுமந்திரன் அந்த சங்கங்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். உள்நாட்டுப் போரின் போது இடம்பெற்ற குற்றங்கள், கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு தாமதமின்றி நீதியை வழங்க வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை அலுவலகம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் அண்மைய இலங்கை விஜயத்தின் பின்னர் வெளியிடப்பட்டுள்ள இலங்கையின் மனித உரிமை நிலைமை குறித்து விரிவான அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அரச படைகள் மற்றும் விடுதலை புலிகள் ஆகிய இரு தரப்பினாலும் இழைக்கப்பட்ட தவறுகளை அந்த தரப்புகள் முறையாக ஒப்புக்கொள்ளவும் விரிவான பாதுகாப்புத்துறை சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவும் சுயாதீன சிறப்பு ஆலோசகருடன் ஒரு அர்ப்பணிப்புள்ள நீதித்துறை பொறிமுறையை உருவாக்க வோல்கர் டர்க் அழைப்பு விடுத்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட காணிகள் விடுவித்தல், பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் நீண்ட காலமாக அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவித்தல் ஆகியவற்றை அறிக்கை பரிந்துரைக்கிறது. சுயாதீனமான அரச வழக்கு தொடர் அலுவலகத்தை நிறுவுவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கையை வரவேற்கும் அதே வேளையில் சிவில் சமூகத்தின் மீதான தொடர்ச்சியான துன்புறுத்தல், தன்னிச்சையான கைதுகள், சித்திரவதை மற்றும் காவலில் வைக்கப்பட்ட மரணங்கள் குறித்து ட்ரக்கின் அறிக்கை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இணையவழி பாதுகாப்பு சட்டம், சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமை தொடர்பான உடன்படிக்கை சட்டம் மற்றும் முன்மொழியப்பட்ட நிறுவன மற்றும் தரவு பாதுகாப்பு சட்டம் மூலம் போன்ற கட்டுப்பாட்டு சட்டங்களை ரத்து செய்ய அல்லது திருத்தவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் மிக அன்புடன் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் வேலை செய்கின்றோம் என எமக்கு அரசியல் கிடைத்த பெரும் சொத்து அவர் என அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், அவருடன் மிக நெருக்கமாக செயற்படுகிறோம். எமது அரசாங்கத்தை யாராலும் வீழ்த்த முடியாது. சஜித் மற்றும் நாமல் ஆகியோர் அழுது கொண்டிருக்க வேண்டியதுதான். குறித்த ஐந்து வருடங்கள் சரியாக செய்த பின்னர் மீண்டும் ஆட்சியை நாம் பிடிப்போம். பிரதமருக்கு அவருடைய அமைச்சை பார்க்கிலும் வேறு அமைச்சுக்களுக்கான கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும்.
ஆதலால் மொட்டு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு காலம் கடத்தாமல் பதிலளிக்கும் முகமாக முதலில் வழங்கிய தகவலை குறிப்பிட தீர்மானித்தோம். அப்போது கூட அவர் என்னிடம் கேட்டார், தகவல்கள் சரியானவையா என்று. அரசாங்க நிறுவனங்களில் சிலர் இன்னும் இருக்கிறார்கள், ராஜபக்சகளுடன் இணைந்து திருட்டில் ஈடுபட்டவர்கள். அவர்கள் தகவல்கள் அடங்கியுள்ள எண்களில் மாற்றங்கள் ஏற்படுத்துகிறார்கள். குறித்த தகவலை தயாரித்து அனுப்பியவரே சொல்லி இருக்கக்கூடும். பதில் வந்துவிட்டு கேட்குமாறு. அதன் பிறகுதான் மஹிந்த சமரசிங்க அதில் இருந்த பிழைகளை சுட்டிக்காட்டினார். இவை சாதாரண விடயம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் விலாசம் இல்லாமல் இருந்த சைத்ரனில் ஆகாயத்தால் இருந்தது கட்சி கிடைக்குமா என எதிர்பார்த்த இவர்கள் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு வருகிறது. தேவையான வளங்களை அரசாங்கம் வழங்கி வருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளது என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாமல் ராஜபக்சவின் நீல படையணியில் இருந்த சாணக்கியன் மற்றும் ரணிலின் விசுவாசியான சுமந்திரன் ஆகியோரின் தாளத்துக்கேற்ப ஆடுவதற்கு எமது மக்கள் கொண்டை கட்டிய சீனர்கள் அல்ல என அமைச்சர் தெரிவித்துள்ளார். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் காணியில் வசித்து வரும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டு பேருக்கு, கிளிநொச்சி மாவட்டத்தின் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலர் பிரிவைச் சேர்ந்த முன்னூறு பேருக்கும் நேற்று புதன்கிழமை காணி உரிமை பத்திரம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். காணி உரிமை வழங்கும் வேலை திட்டத்தை வடக்கிலிருந்தே ஆரம்பித்துள்ளோம். வடக்கு மக்கள் வாழ்வில் என்றைக்கும் வசந்தம் துளிர்விடுகிறதோ அன்றுதான் நமது வாழ்விலும் வசந்தம் ஏற்படும். ஏனெனில் இது மக்களுக்கான அரசாங்கமாகும். சுமந்திரனுக்கு ரணிலுடன் இருக்கும் போது நல்லது. யாழ் நூலகத்தை எரித்த பாவிகளின் பயல்களை தூக்கி கொண்டு திரியும் போது தமிழ் மக்களின் பிரச்சினை அவருக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று அவர் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கின்றார் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் பத்து பதினைந்து பேரை அழைத்து சாணக்கியன் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். அவர் நாமல் ராஜபக்சவின் நீல படையணியில் இருந்தவர். கடந்த கால கொலைகள் தொடர்பில் கண்டறியப்பட வேண்டும். அதனால் தான் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணி மற்றும் விசாரணைக்கு அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு வழங்கி வருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிப்பி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மன்னாரில் காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் பிரச்சினை எழுந்துள்ளது. அங்குள்ள கனியமணல் அகழ்வு இடம்பெறுகின்றதாம். இதனால் மக்களின் காணிகள் சூறையாடப்பட போகின்றதாம் என ரிசாட் பதியுதீன் கூறுகிறார். காற்றாலை மின் உற்பத்திக்கு கடந்த காலங்களில் இந்த பாவிகள் தான் காணி வழங்கினார்கள். அதற்குரிய அனுமதியையும் இந்த பாவிகளை வழங்கினர். கனியமணல் அகழ்வுக்கு ராஜபக்ச ரணில் ஆட்சியில் அமைச்சராக இருந்த பாவிகள் தான் அனுமதி வழங்கினர் என சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது நவம்பர் இருபதாம் தேதி இரவு பத்து முப்பது மணியளவில் மடு ஆலயத்தின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த இடத்தில் தஞ்சமடைந்திருந்த முப்பத்தி ஐந்து பொதுமக்கள் உயிரிழந்தார்கள், பலர் படுகாயமடைந்தார்கள். அப்போது விரைந்து செயற்பட்ட மன்னார் மாவட்டத்தின் முன்னாள் ஆயர் ராஜபு ஜோசப் மன்னார் காலை அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் நீதிபதி இளஞ்செழியனிடம் முக்கியமான கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். அந்த காலப்பகுதியில் நீதவான் ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் இடத்துக்கு அழைத்து செல்வதென்றால் கடுமையான நிபந்தனைகள் அரச தரப்பால் விதிக்கப்படும். அந்த நிபந்தனைகளை எல்லாம் பொறுப்பேற்று அன்றிருந்த ஆட்சியாளர்களிடம் மற்றும் சர்வதேசத்தம் கூறிவிட்டு நீதிபதி இளஞ்செழியனுக்கு பாதுகாப்பு வழங்கி அங்கு அழைத்து சென்று குறித்த விடயங்கள் தொடர்பாக பாரப்படுத்தப்பட்ட பாரப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய வங்கிக்காக அதன் அதிகாரிகள் வாகனங்களை வாங்குவதற்கு நிதியமைச்சிடம் ஒப்புதல் பெற வேண்டிய அவசியமில்லை என அரசாங்க நிதி பற்றிய குழுவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் அந்த நிறுவனம் சுயாதீனமாக இயங்குகிறது. எனவே அத்தகைய ஒப்புதல்களுக்கு அமைச்சின் வரம்புக்குள் வராது என குழுவில் முன்னிலையான நிதியமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய வங்கி எத்தனை வாகனங்களை வாங்கியுள்ளது அல்லது அவற்றின் மதிப்பு குறித்து பதிவுகள் அமைச்சகத்திடம் இல்லை என அவர்கள் கூறினார். தற்போதுள்ள விதிமுறைகள் தெளிவுபடுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுற்றறிக்கை அமைச்சு தனியார் வாகனங்களை முழுவதுமாக வாங்குவதை தடை செய்கிறது. இருப்பினும் அவை பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை பெறலாம் அல்லது செயல்பாட்டு குத்தகைகள் அல்லது வாடகைகள் மூலம் தனியார் வாகனங்களை பெறலாம் என அதிகாரிகள் குறிப்பிட்டனர். மத்திய வங்கி அதிகாரிகள் வாகனங்களை எவ்வாறு வாங்கியுள்ளனர் என்பது குறித்து எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த விடயம் வெளியிடப்பட்டுள்ளது.